ஐயா, ஆடாத்தோடை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை பக்கத்தில் நிற்கிறீங்க, மக்களுக்கு என்ன பலன்னு சொல்லுங்கய்யா.
சொல்லிடுறோம்.
ஐயா என்னாச்சு?
சளி சாமி, சளி சளி மட்டும் இல்லை, தும்மல் வேறு ஓயாமல் வந்துருக்குல்ல, இவங்களுக்கெல்லாம் ஒரு மருந்து.
ஆ ஆ அட மருந்து சொல்கிறதுக்கு நான் உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனையோ நினச்சிட்டேன்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். சளி, இருமல், மூக்கில் தண்ணியாக ஒழியுது, அச்சுன்னு தும்முவாங்க, தும்ப முடியாமல் தும்முவாங்க.
ஆ ஆ
சளி பிடிச்சா சளியை பிடிச்ச மாதிரி ஒரு பழமொழி வேறு சொல்லுவாங்க.
ஆ
அந்த மாதிரி அந்த சளியை நீக்கக்கூடிய அற்புதமான மருந்து ஆடாதோடை.
ஆடாதோடை.
ஆடாத சளியெல்லாம் ஆட்டி வச்சு வெளியே கொண்டு வரணும். இங்கே ஆடாதோடைன்னு பேர் வச்சுருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா உள்ளாக்கு இருக்கா பார்த்தீங்கன்னா, அந்த உள்ளாக்கில் வந்து சளி அடைச்சிக்கும் உள்ள நுரையிலேருந்து இருந்து அதை வந்து இது உள்ள உடனே அந்த சளியை பூரா எடுத்துட்டு ஒழுங்கா பேச்சு குரல் கொண்டு தொண்டை குரல் கொண்டு கொடுக்கக்கூடிய ஆடாதோடை கபத்தை பூரா எடுக்கக்கூடியது.
ம்
அதாவது வாதம், பித்த, சிலோத்தமில் சிலோத்தம நோயின்னு சொல்லக்கூடிய ஈழ, இருமல், ஆஸ்துமா, டிபி வரைக்கும் சரி பண்ணக்கூடியது இந்த ஆடாதோடை நேயர்களே. இந்த ஒரு மனிதன் சாதாரணமாக ஒரு இலையை பிடிங்கி தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றும் கவலைப்படுங்கள அவசியமே இல்லை. பச்சையாக சாப்பிட்டா எந்த நோய் நொடியும் இல்லை.
ஆனால் கொள்ள கசப்பு கசப்புங்களையா?
கசக கசகம் வந்து நோய் தீரல. ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க, சூர்ணம் பண்ணிக்கோங்க. சூர்ணம் பண்ணி புட்டை வச்சுருந்துங்க பாலில், அது வெயிலில் காய வச்சு அதை அப்படியே வச்சுக்கோங்க.
ஆ.
டெய்லி ஒரு டீஸ்பூன், ஒரு கிராமில் ரெண்டு கிராமுக்கு காலை, மதியம், நைட்டு உணவுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. சளி கபம் ஆட்டோமேட்டிக் வெளியே வந்துடும், குரல் இனிமையாக வரும், நுரையீரலில் நீர் கட்டாது.